2-3 வருஷமாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். எந்த வருஷம் பயிற்சி ஆனாலும் கல்யாணம் நடந்துரும்னு பார்க்குறோம். கல்யாணமே கூடி வர மாட்டுது. இந்த வருஷமாவது எங்களுக்கு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் திருமண யோகம் பூரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதில் முதல் ராசியாக இருக்கக்கூடியது மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்யாண பலன் இந்த வருஷத்தில் 100% இருக்குது. மிதுன ராசியிலிருந்து திருமண வயசில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வருஷத்தில் உங்களுக்கு கல்யாணம் கூடி வந்தே தீருங்க. அதே மாதிரி துளாராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட பல விஷயங்களை பல வருடங்களாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எட்ஜு வரைக்கும் வருது சார், தள்ளி போகுது சார். ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்குறோம், அதனால் தள்ளி போயிடுது சார். சின்னதாக ஒரு எதிர்பார்ப்பு வச்சா கூட அது அப்படியே வரமாட்டாங்க சார், பேசுகிறாங்க போகிறாங்க, அப்படியே தள்ளி தள்ளி போயிடுச்சு சார் அப்படின்னு நினச்சி பல வருடங்களாக திருமண தடையை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு 2026வது வருஷத்தில் நிச்சயமாக திருமண யோக பலன்கள் கூடி வந்தே தீருங்க. கெட்டி மேளம் உங்களுடைய வீட்டில் சத்தம் கேட்க போகுதுன்னே சொல்லுவேன். அதற்கு அடுத்து இருக்கக்கூடியது தனுசு ராசிக்காரர்கள். குறிப்பாக இந்த அர்த்தாஷ்டம சனி வரப்போகுதே, அதனால பாதிப்புகளை ஏற்படுத்துமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுலேயும் இந்த லாஸ்ட் ஒரு 2-3 வருஷமா தனுசு ராசிக்காரர்கள் யாரெல்லாம் நீங்க பாக்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் கூடி வந்துடும். ஆனால் உங்களுக்குன்னு கல்யாண பேச்சுவார்த்தை எடுத்தாலே அந்த திருமணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடப்பட்டுக்கிட்டே இருந்தது. அந்த சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த வருஷத்துல கல்யாணம் கூடி வந்தே தீருங்க. அதற்கடுத்ததாக இருக்கக்கூடியது கடகராசிக்காரர்கள். அஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்தே பிரச்சனை தான். இந்த 3 வருஷமா யாருக்கெல்லாம் கல்யாண வரன் பார்த்துட்டு இருக்கீங்களோ, ஒன்று ஜாதகம் செட் ஆச்சுன்னா குடும்பம் ஒத்து வரல, குடும்பம் செட் ஆச்சுன்னா ஜாதகம் ஒத்து வரல, ரெண்டுமே கூடி வந்துச்சுன்னா மணமேடை வரைக்கும் போனாலும் தடைப்பட்டு நின்றுடும். நீங்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் கூடி வந்துடும். ஆனால் நமக்கு எப்படா கல்யாணம் நடக்குன்னு பார்த்துட்டு இருந்த கடகராசிக்கு கடவுள் புண்ணியத்தில் இந்த வருஷத்தில் திருமண பந்தங்கள் கூடி வரும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களும் இந்த கல்யாணன்ற பேச்சு எடுத்தாலே எங்கே தான் போய் மறையுதுன்னு தெரியலைங்க, எங்கள் ஜாதகத்துக்கு எந்த பொருத்தம் பார்த்தாலும் செட் ஆகலை, கோயில் குளத்துக்கு போனாலும் கல்யாணம் கூடி வரலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் திருமண பிராப்தம் மீனராசிக்கும் இந்த வருடத்தில் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு 100% இருக்கு. அதற்கு அடுத்தது கன்னிராசிக்காரர்களுக்கும் திருமண யோகம் என்பது ராசிக்கு 11ல குரு வர்றதுனாலும் 7ஆம் இடத்தை உச்சம் பெற்ற குரு பார்க்கறதுனாலும் மே மாசத்துக்கு பிறகு திருமண யோகம் உங்களுக்கு தானாகவே நடந்தேறும். மேற்சொன்ன ராசிக்காரர்களுக்கு 2026ல கல்யாணம் நடக்க போகிறது. உங்கள் ராசிக்கு திருமணம் எப்பொழுது நடக்கும், எந்த மாதத்தில் செய்யலாம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல்ல உங்க ராசிக்கு பிரத்யேகமா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை நீங்க பாருங்க. அதில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு புரிதலும் தெளிவும் கிடைக்குங்க. நன்றி.